அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசாசிக்கார அன்பு நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார புரிஞ்சுக்கிட்டு வணங்கிட்டு அந்த அருளாலயத்தில் இருந்து வீடியோ பதிவுக்குள்ள போகலாமே ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா பா போற்றி இணைக்காக்கும் காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படியே நம்மளோட துலாம் ராசிக்கார அன்பர்கள் தாயை போல அன்பானவங்க இவங்க பொதுவாக துருதுருன்னு இருப்பாங்க அதே நேரத்தில் கொஞ்சம் கோபக்காரங்களாக கூட இருப்பாங்க இவங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரியாக பழகும்போதும் சரி இவங்க பேசக்கூடிய நபர் பழகக்கூடிய நபர் படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் மனதார புரிஞ்சு பேசுவாங்க ஒரே மாதிரி தான் அன்போடு பழகுவாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காமலா உழைச்சிக்கிட்டேயே இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார் அன்பு நேர்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க நலமாக இருக்கீங்களா எங்கம்மா நீங்கள் வேறு எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே நாங்கள் எங்கள் அம்மா நலமாக இருக்கோம் எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமாக இருக்கிற மாதிரியாக தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு முழுசாக புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மறைஞ்சு போக போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி சந்தோஷமாக திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாப்பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து போகுதுங்க புதுசாக நலம் வாங்க போகிறீங்க கார் வாங்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையை அருமையான சந்தோஷமான வாழ்க்கையாக மாற்றப்போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்கள் வாழ்க்கையிலிருந்த இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த தை மாதத்தில் நீண்ட நாட்களாக உங்கள் மனசில் இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை பறக்கப் போகுதுங்க குடும்பத்தில் சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க பணவரவு மேம்பட போகுது கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது வேலை வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது தேவையில்லாத உறவுகள் தானா விலக போகுது மன உறுதி அதிகரிக்கப் போகுது உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கப் போகுது உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போகிறீங்க நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது வாழ்க்கையில் தெளிவு ஏற்பட போகுது அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவப்போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க உங்களை வேண்டாம் என்று உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்கள் வாழ்க்கை அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க நீங்கள் இந்த தை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாங்க அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்பாட்டோடு பேசி பழகிக்கோங்க பண விஷயங்களில் திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க கடன் கொடுத்தல் வாங்கலில் கவனத்தோடு இருந்துக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க உறவுகளில் தவறான புரிதல் வராமல் தெளிவாக பேசுங்க உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க தூக்கம் குறைவா விடாதீங்க பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம் ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம் சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம் நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம் கையெழுத்து ஒப்பந்தங்களில் கவனமாக இருந்துக்கங்க வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க மனதை காயப்படுத்தும் நினைவுகளில் சிக்கிக்கொள்ளாதீங்க பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமாக இருந்துக்கங்க பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கங்க தேவையான இடங்களில் இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க அப்போத்தாங்க நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முடியும் சிம்மம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க இந்த தை மாதத்தில் மகரத்தில் நான்கு கிரகங்கள் சேரப்போ போகிறாங்க செவ்வாய் உச்சம் பெற போகிறாங்க செவ்வாய் உச்சம் பெறறதுனால சொத்து பூமி வீடு அரசு பதவிகள் போன்ற அருமையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் புதன் சூரியன் சேர்ந்து பூதாத்திய யோகத்தையும் சுக்கரன் வர்த்தையும் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்த போகுது சிம்மம் ராசிக்காரங்க அஷ்டம சனி மற்றும் ஏழில் ராகுவால பல கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க அஷ்டம சனி எதை எடுத்தாலும் தடை செய்வதா ராகு எல்லாவற்றின் மீதும் வெறுப்பை ஏற்படுத்துவதா நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க அந்த கடின சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுது உங்களுடைய வாழ்க்கை அருமையாக சந்தோஷமாக மாறப்போகுது நான்கு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்குடைய செவ்வாய் பகவான் உற்றம் பெற்று ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க அலுவலகத்தில் உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை கண்டு பயந்தோடிடுவாங்க உங்கள் வாழ்க்கையே நல்லது தாங்க நல்லது மட்டும்தான் நடக்கும் இதனால் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம் விமர்சனங்களை எதிர்கொள்ளும் மனநிலை உங்களுக்குள்ள ஏற்பட போகுது சுக்கர பகவான் மறைவதால் தொழிலில் பிரச்சனைகள் வரலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க கார் மீடியா ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் மனம் ஒருநிலைப்படாமல் போகலாம் வேலை செய்யாமல் லீவு போடலாமான எண்ணம் அடிக்கடி வரலாம் அதனால் வேலை செய்ய வேண்டும் அப்படியே மனசில் வச்சுக்கோங்க பதினொன்னுக்குரிய புதனும் மூன்று மற்றும் பத்துக்கும் முரிய சுக்கரனும் ஆறாம் இடத்துல மறைகிறதுனால கம்பெனியை தாண்டி வேறு சிந்தனை இருக்கக்கூடாதுங்க எதற்கெடுத்தாலும் கம்பெனியின் அனுமதியை பெறணும் ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாது உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பர்சனல் லைஃப்பையும் வெளி உலகத்தில் பகிரக்கூடாது ஏழாம் இடத்து ராகுவால பழைய உறவுகள் திரும்ப வர வாய்ப்பு இருக்குது அதனால் சிம்மம் ராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கணும் வேலையை விட்டு ரெஸ்ட் எடுக்கலாமான எண்ணத்தை மட்டும் உங்கள் மனசில் கொண்டு வராதீங்க கம்பெனியில் லீவு கொடுத்தா சந்தோஷம் லீவு இல்லைன்னா வேலையில் கவனத்தை செலுத்துங்க வேலையை காப்பாற்றி கொள்கிறது தாங்க ரொம்பவும் முக்கியம் செவ்வா உச்சம் பெறதுனால இந்த தை மாதம் மட்டுமல்ல இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகுது போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பிருக்கு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியில் போய் தாங்க முடியும் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தோல்வி கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கப் போகுது உங்களை வேண்டாம் என்று உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களை தேடி வரப்போகிறாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்ல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க மனசில் இருந்த வருத்தங்கள் மறைய போகுதுங்க உங்களுடைய குழப்பங்கள் மறைய போகுதுங்க பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க இடமாற்றம் நிலமாற்றம் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான அன்பான வாழ்க்கையை வாழப்போகிறீங்க உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்கள் ஏற்பட போகுது உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு அடங்கி போக போகிறாங்க கூட்டுத் தொழிலில் ஈடுபாடு உள்ளவங்க அதிக லாபம் பெறப்போகிறீங்க அடுத்ததாக நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பிள்ளைகளால சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது தாயின் உடல் நலனில் கவனம் செலுத்தி வரது அவசியம் தெற்கு தென்கிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலம் தருங்க குடும்பத்தில் இதுநாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி சுமூகமாக நடக்கப் போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மகிழ்ச்சியாக மாறப் போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும்போது நீங்க நீங்கள் எச்சரிக்கையாக இருத்துக்கோங்க நீங்கள் ஒருத்தன்கிட்ட பேசும்போதும் சரி ஒரு செயலை செய்யும் சரி சரி கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா இந்த செயலை செய்யலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க தாய் மாமன் வழி உறவுகளின் மூலமும் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது தாய் வழி உறவுகளுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம் அதை கண்டெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாங்க தைரியமா தன்னம்பிக்கையா வாழ்ந்துக்கிட்டு வாங்க நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம் ஸ்டார் ஸ்டார் ஸ்டார்